இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்கள் விடயம் தொடர்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் கலந்துரையாடியுள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
டெல்லியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இதன்போது இலங்கையில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள இந்திய இலங்கை கூட்டுக்குழு கூட்டத்தின் போது கடற்றொழிலாளர்கள் விடயம் தொடர்பில் முக்கியமாக ஆராயப்பட வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடியிடம் வலியுறுத்தியதாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள அவர், கடற்றொழிலாளர்கள் விடயம் தொடர்பில் 3 முக்கிய கோரிக்கைகளை பிரதமரிடம் முன்வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த 7 ஆண்டுகளை மிக அதிக அளவில் எண்ணிக்கையில் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. 191 மீன்பிடி படகுகளும் 145 மீனவர்களும் தற்போது இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க. எனவே உடனடியாக நம்மோட ஒன்றிய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடி படகுகளையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன். அடுத்த மாதம் கொழும்புல நடைபெற இருக்கக்கூடிய இந்திய இலங்கை நாடுகளுக்கான இடையான கூட்டுக்குழு கூட்டத்தில் இதை பற்றி விவாதிச்சு இதுக்கு ஒரு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். இலங்கையில புதிய அரசு அமைஞ்சிருக்கு. புதிய அதிபர்கிட்ட இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசு வைக்கணும்னு வலியுறுத்தி இருக்கிறேன்.